Hello friends, welcome to Kavinthanu Vlog's. நான் முன்னாடியே வீடியோஸில் சொல்லியிருந்தேன், வேல் வந்து வீட்டுக்கு வந்துருச்சு. அபிஷேகம் பண்ணுற வீடியோ, பிரதிஷ்டை பண்ணுற வீடியோலாம் அடுத்தடுத்த விளாக்ல நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இதுதாங்க நான் வாங்கியிருக்க வேல். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்பவே யூனிக்காக அந்த டீட்டெயிலிங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காஸ்ட் வைஸுமே ரொம்ப கம்மியாக தான் எனக்கு தோணுச்சு. எல்லாருமே 9 இன்ச்சஸ் வந்து அந்த காஸ்ட்டுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா இவங்க வந்து 9.5 இன்ச்சஸ் அந்த காஸ்ட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த வேல் வந்து NKV handicrafts அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் நான் வாங்கியிருந்தேன். இவங்களோட ஸ்டோர் வந்து சேலமில் இருக்குது. சேலமில் இருக்கிறவங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியும் கொடுத்துட்ருக்காங்க. நான் வந்து ஆன்லைனில் தான் பே பண்ணி வாங்கியிருந்தேன். வித்தின் 2 டேஸ்லேயே டெலிவரி ஆகிடுச்சு. நாங்கள் போய் வாங்குறதுக்கு தான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம். கொரியர் ஆஃபீஸ் போயிட்டு வாங்கணும் அப்படிங்கிறதால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. வேல் பிரதிஷ்டை பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறதால வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை அறையும் கொஞ்சம் டீப்பாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த சர்க்கோண கோலமெல்லாம் மாற்றிடணும். ஆஸ் யூஷுவல் நம்ம டெய்லியும் மாற்றுறது தான், இன்றைக்கும் மாற்றிடலாம். பூஜை பாத்திரங்கள், அதுக்கப்புறம் விளக்கு எல்லாமே ஃப்ரைடே அன்றைக்கி தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அகெயின் இன்றைக்கி எல்லாத்தையும் க்ளீன் பண்ண முடியாது. அதனால் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் மட்டும் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்கேன். வெற்றிலை தீபத்தை பற்றி நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. 6 விளக்கு தான் ஏற்றணுமா, ஒரு விளக்கு ஏற்றக்கூடாதா, 6 வெற்றிலை தான் வைக்கணுமா அப்படின்னு சொல்லி நிறைய கொஷின் கேட்குறீங்க. உங்கள் எல்லாருக்குமான பதில் இந்த பதிவில் நான் கொடுக்குறேன். ஷார்ட்ஸ்லையும் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்காக முதல்ல ஒரு பித்தளை பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டில் 6 வெற்றிலைக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு அந்த அடிபாகம் இருக்கும் இல்லையா, காம்புன்னு சொல்லுவோம், அதை வந்து கிள்ளி எடுத்துருங்க. வெற்றிலையோட காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அந்த பித்தளை பிளேட்ல அழகா பூ வடிவத்துல அந்த வெற்றிலையை அடுக்கி வச்சுக்கோங்க. வெற்றிலைகளுக்கு நடுப்பகுதியில ஒரு அகல் விளக்குல நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஷட்கோண கோலம் போட்டு வழிபாடு செய்யறது இன்னுமே சிறப்பு. முடிஞ்சா அதையும் செய்யுங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு ஏற்றக்கூடிய அந்த வெற்றிலை தீபத்துல திரி என்ன கலர்ல போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கடன் பிரச்சனையில இருக்கீங்க, பண வரவு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பச்சை நிற திரி கொண்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். குழந்தை பாக்கியம், திருமணம் கை கூடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிகப்பு நிற திரி கொண்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். மஞ்சள் நிற திரி குடும்ப ஒற்றுமைக்காகவும் கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் ஏற்றப்படக்கூடிய தீபம். இதெல்லாம் எங்க கிட்ட இல்லை, வெறுமனே பஞ்சு திரி தான் இருக்கு அப்படின்னா அதுவே போதும். எல்லா வித மங்களத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த பஞ்சு திரி. பச்சை, மஞ்சள், சிகப்பு நிற திரியெல்லாம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லை அப்படின்னா வெறுமனே பஞ்சு திரி ஏற்றி வழிபாடு செய்யுங்க. எல்லா விதமான திரிகளும் எங்ககிட்ட இருக்கு அப்படின்னா உங்களோட பிரச்சனையை பொறுத்து உங்களோட தீப திரியை போட்டு உங்களோட வழிபாடை நீங்க செஞ்சுக்கலாம். இல்லாதவங்க கவலைப்பட வேணாம். எல்லா வித மங்களத்தையும் கொடுக்கக்கூடியது பஞ்சு திரி. அதை வச்சே நம்ம வெற்றிலை தீபமாக இருக்கட்டும், எந்த தீபம் ஏற்றினாலும் பஞ்சு திரி யூஸ் பண்ணி நம்ம ஏற்றிக்கலாம். ஒரு விளக்கு தான் வெற்றிலை தீபத்துக்கு யூஸ் பண்ணணுமா? 6 வெற்றிலைக்கு 6 தீபங்கள் நாங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். அதே மாதிரி தான் கொஞ்சம் பெரிய பிளேட்டாக எடுத்துக்கோங்க. 6 வெற்றிலை அந்த காம்பு கிள்ளிட்டு 6 விளக்கு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த 6த்துலேயும் ஒவ்வொரு காம்பு வந்து போட்டு நெய் விட்டு தீபம் வந்து ஏற்றி வழிபாடு செய்யலாம். இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செய்யணும் அப்படின்னா ஷட்கோண கோலம் போட்டு ஓம் சரவண பவன் எழுதிட்டு அந்த 6 முனைகளுக்கும் 6 விளக்கு வச்சு வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த செவ்வரளி பூ இருந்தால் பூஜைக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. செவ்வரளி பூ ரொம்ப ரொம்ப விசேஷம். அது இல்லை அப்படின்னா உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அதை வச்சு பூஜை வழிபாடு செஞ்சுக்கலாம். 6 வார வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த வழிபாடு செஞ்சு முடிக்கும் போது நம்ம எதிர்பார்க்காத பலன் எல்லாமே முருகப்பெருமான் நம்மளுக்கு வாரி வழங்குவார். வெற்றிலை தீபம் ப்ராப்பராக நம்ம பூஜை அறையில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்ஸ் மூலயமா நான் கொடுக்குறேன். நான் சொல்லும் போதே மோஸ்ட்லி புரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஷார்ட்ஸில் நான் கரெக்டாக நான் எப்படி செய்வேன் வெற்றிலை தீபம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமைகளில் வெற்றிலை தீபம் போட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மாக்கோலம் போடுறீங்க அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா ஒரு ஈர துணியில் நம்ம தொடச்சி எடுக்கும்போது க்ளீனாக வந்துடும். ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஈர துணியில் துடைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்கியாக ஃபீல் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வெட் கிளாத் வச்சு நம்ம வைப் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா க்ளீன் ஆகிடும். கலியுக கடவுளான கந்தபிரானை மக்கள் அதிகமாக ரீசன்ட் டேஸாக வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுலேயும் இந்த மாதிரி வேல் வழிபாடு, விக்கிரக வழிபாடெல்லாம் ரொம்ப அதிகமாயிட்டே வருது. மனுஷால் எல்லாரும் தெய்வத்தன்மையை உணர்ந்து வழிபாடு செய்யறது ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கு. அதுலேயும் வேல் வழிபாடு, வெற்றிலை தீப வழிபாடெல்லாம் ரொம்ப அதிக அளவில் வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. மனுஷாலுக்கு இருக்க கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் நீக்கி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தரக்கூடியது இந்த வேல் வழிபாடு. வேல் வந்து ஆயுதம் தானே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கலாம். அதெல்லாம் அவங்க அவங்களுடைய பார்வையையும் மனதையும் பொறுத்தது. மனசு ஃபுல்லாக தீய எண்ணங்கள் மட்டுமே இருக்கவங்களுக்கு வேல் அப்படிங்கிறது ஒரு ஆயுதமாக தான் தெரியும். மெயினாக மற்றவங்களை ஏமாத்துறது, அபகரிக்கிறது, திருட்டு செயல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தீய குணங்கள் தான். இன்னும் நிறைய இருக்குது. இந்த மாதிரி எண்ணங்களோட நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆயுதமாக தான் வேல் தெரியும். வேலும் வேலவனும் வேறில்லை. அதனால் முருகப்பெருமானை எந்த மாதிரியெல்லாம் நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதே வழிபாட்டு முறை தான் வேலுக்கும். நல்ல எண்ணங்களோடு முருகப்பெருமானை மனதார நினச்சி வேல் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே நீங்கி நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்குவாரு கலியுக கடவுளான கந்த கடவுள். அதனால தீய எண்ணத்தோடு முருகப்பெருமானுடைய வேலை நீங்க பார்க்கும்போது உங்களோட எண்ணத்துக்கு தகுந்தாற் போலதான் வேல் உங்களுக்கு காட்சி கொடுக்கும். நற்சிந்தனையோடு நற்செயலோடு நீங்க வேலை பார்க்குறீங்க அப்படின்னா வேல் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. எண்ணத்திற்கு தகுந்தாற் போலதான் முருகப்பெருமான் எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கையை கொடுப்பாரு. எண்ணம் போல்தான் வாழ்க்கை. எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் நிறைய பவர் இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் நம்ம செயலா செயல்படுத்துவோம். நீங்க நல்லது நினைச்சா நல்லது தான் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கிடையில நிறைய சோதனைகள் இருக்கலாம். ஆனால் முடிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லா தப்பும் பண்ணுறாங்க, எல்லா விதமான தீய செயல்களும் பண்ணுறாங்க, அவங்க வந்து நல்லாவே இருக்காங்க, வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்க மாட்டுறாங்களே, நாங்கள் எந்த ஒரு பாவமும் பண்ணலை, எல்லாருக்கும் நல்லது தான் செய்கிறோம், இருந்தாலும் எங்களுக்கு சோதனைகள் அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டால், உங்களுக்கு சோதனைகள் அடுத்தடுத்து வந்துட்டே இருக்குன்னா மனதார நினச்சிக்கோங்க, கந்தபிரான் உங்கள் கூடவே இருக்காருன்னு. கந்தனை நம்பினோர் கைவிடப்படார். இடையில நிச்சயமா சோதனைகள் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அந்த சோதனைகள் அப்படின்னு சொல்ற கடினமான பாதையை நம்ம கடந்து வரணும் அப்படின்னா கந்தபிரானை சரணாகதி அடைந்து மனதார வழிபாடு செய்யுங்க. நம்ம செஞ்ச கர்ம வினைகள் எல்லாத்தையும் குறைக்க வல்லவர் கந்தபிரான். முருகப்பெருமான வழிபாடு செய்ய செய்ய நம்மளோட கர்ம வினைகள் எல்லாம் குறைஞ்சி கடைசியில ஒண்ணுமே இல்லாம போயிடும். கர்ம வினைகளை குறைத்து நல்வாழ்வு கொடுக்கக்கூடியவன் வேலவன். அந்த வேலவனுக்கு நிகரான சக்தி படைத்தது வேல். அதனால வேல் வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு வழிபாடு. வேல் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாமா செய்யக்கூடாதா? செய்யக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்றாங்களே, எங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஒரு நல்ல செயலை நம்ம செய்ய தொடங்குறோம் அப்படின்னா, முருகா நீ தான் எனக்கு துணையா இருந்து எல்லாத்தையும் நல்லபடியா செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான சரணாகதி அடைஞ்சாலே போதும். எவ்வளோ பெரிய துன்பங்கள் வந்தாலும் வேல் நமக்கு துணையா இருந்து காப்பாற்றும். நம்மை காக்கும் கடவுளாகவும் கவசமாகவும் எதிரிகளுக்கு ஆயுதமாகவும் நம்மளை சுத்தி இருந்து நமக்கு துணையா இருந்து காப்பாற்றக்கூடியது வேல். முருகப்பெருமானுடைய அருள் இருந்தா மட்டும்தான் வேல் வழிபாடு அப்படிங்கிறது நம்மளால செய்ய முடியும். அவரோட அருள் இல்லை அப்படின்னா கண்டிப்பா யாராலையுமே வேல் வழிபாடு அப்படிங்கிறது செய்ய முடியாது. இதை நானுமே உணர்ந்திருக்கேன். இதை உணர்ந்த தருணம் அப்படிங்கிறது ரொம்ப உணர்ச்சி பூர்வமா இருந்தது. முருகப்பெருமானுடைய விக்கிரகமும் வேலும் ஒரே நாளில் ஒரே டைம்ல தான் நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ரெண்டும் வேற வேற வெப்சைட்ல தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் முருகப்பெருமானுடைய விக்கிரகம் தான் முதல்ல வர மாதிரி டெலிவரி போட்டிருந்தாங்க. ஆனால் முருகப்பெருமான் என்ன நினைச்சிருக்காரு அப்படின்னா, என்னோட ஆயுதமான வேலுக்கு நீ முதல்ல பூஜை பண்ணிட்டு நான் பின்னாடியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் அவரோட ஆயுதமான வேலை எனக்கு முதல்ல அனுப்பி வச்சுட்டாரு. வேல் டெலிவரி ஆகிறதுக்கு 3 to 4 days சொல்லியிருந்தாங்க. ஆனால் முருகப்பெருமானுடைய விக்கிரகத்துக்கு 1 or 2 days தான் சொல்லியிருந்தாங்க. கடைசியில் வேல் தான் முதல்ல வந்தது. இது மூலயமா நான் என்ன உணர்ந்தேன் அப்படின்னா, என்னோட ஆயுதமையும் உன்கிட்ட தான் இருக்கு, உனக்கு எப்பவுமே துணையாக நான் இருக்கேன் அப்படின்னு முருகப்பெருமானே சொன்ன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. என்னோட வீட்டில் அபிஷேகம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னா அது வேலுக்கு தான். வராகி அம்பாலோடைய ஐம்பொன் ஸ்டாச்சுவும் இருக்குது. நான் இன்னும் அதுக்கு அபிஷேகம் செஞ்சு பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செய்யல. முருகப்பெருமானுடைய விக்கிரகம் வந்ததுக்கு அப்புறமா ஒரு செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு வராகி அம்பாளுக்கு சேர்த்து பிரதிஷ்டை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் வாங்கியிருக்க இந்த வேலோட ப்ரைஸு, இதோட குவாலிட்டி எல்லாமே ஷார்ட்ஸில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வேணும்னா சேனலுக்குள்ளே போய் ஷார்ட்ஸில் செக் அவுட் பண்ணி பாருங்கள். வேல் இந்த மாதிரி பெருசாக தான் வாங்கி வச்சு வழிபாடு செய்யணும்னு கிடையாது.
சின்ன அளவில் 1 இன்ச்சு அரை இன்ச்சில் கூட இப்போல்லாம் கிடைக்குது. நீங்கள் எந்த சைஸில் வாங்கி வேல் வழிபாடு செஞ்சாலும் அதற்கான பலன் அப்படிங்கிறது ரொம்ப அதீதமானது. சைஸு பெருசாக தான் வாங்கணும், சின்னதாக தான் வாங்கணும் அந்த மாதிரி எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஒரு அடிக்குள்ளே நீங்கள் எந்த சைஸில் வேணால் வேல் வழிபாடு செஞ்சுக்கலாம். ஒரு அடிக்கு மேலே வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வாங்கியிருக்க சைஸ் வந்து பெஸ்ட்டானது. 9 இன்ச்சஸ், 9.5 இன்ச்சஸ், 10 இன்ச்சஸ் இந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். 12 இன்ச்சஸ் வந்து வாங்கக்கூடாது, அதுக்கு மேலேயும் நம்ம வாங்கக்கூடாது. வேல் வழிபாடு எந்த அளவுக்கு செய்கிறோமோ, அபிஷேகங்கள் எந்த அளவுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கோமோ, வேலுக்கான அந்த சக்தி அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிச்சுட்டே இருக்கும். பூஜை வழிபாடு, அபிஷேக வழிபாடு நம்ம எந்த அளவுக்கு செய்கிறோமோ அந்த அளவுக்கு வேலுக்கு ஒரு சக்தி வந்துடும். நம்ம எங்கெல்லாம் போகிறோமோ இந்த வேல் நமக்கு துணையாக வரும் அப்படிங்கிறது ஆணித்தரமான நிச்சயமான உண்மை. அதை கண்டிப்பாக நம்மளால் உணர முடியும். எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல், எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் வேல் வழிபாடை உங்கள் வீட்லேயும் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. முருகப்பெருமானுடைய அருளும் வேலோட துணையும் பரிபூரணமாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எந்த விக்கிரகமாக இருந்தாலும் மொத வாட்டி நம்ம பிரதிஷ்டை பண்ண போகிறோம் அப்படின்னா சுத்தமான தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செஞ்சதுக்கு அப்புறமா தான் அடுத்தடுத்து அபிஷேகம் பண்ணணும். முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடிச்ச அபிஷேகங்கள் தான் நான் இன்னைக்கு சூஸ் பண்ணி செஞ்சிருந்தேன். பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், இதால் அபிஷேகம் பண்ணிட்டு வேலை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செஞ்சிருந்தேன். நிவேதனத்துக்காக கற்கண்டும் பேரிச்ச பழமும் வச்சிருந்தேன். வேல் தரக்கூடிய நன்மைகள் அளப்பரியது. வேல் தரக்கூடிய பாதுகாப்பு அப்படிங்கிறது அளப்பரியது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லையே மனமே அப்படின்னு சொல்ற வரிகள் ரொம்பவே உணர்வு பூர்வமானது. வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவருக்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே அப்படின்னு சொல்ற வரிகள், வேலவா இந்த துன்பத்திலிருந்து என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லி சரணாகதி அடைஞ்சு முருகப்பெருமான் கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா அதை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பவர் கந்தபிரான். கலியுக கடவுளான கந்தபிரான் அடியவர்கள் வேண்டும் வரத்தை தருவதோடு கூடவே துணையாக அவருடைய வேலையும் அனுப்பி வைப்பார். வேலும் மயிலும் சேவலும் துணை இருக்க எதற்கு அஞ்ச வேண்டும் அடியார்கள்? நெஞ்சம் அஞ்சாமல் ஒரு காரியத்தை செய், அதை துணிந்து செய். வேலும் மயிலும் சேவலும் துணை நிற்க கந்தபிரான் நம்ம தொடங்கிய காரியத்தை நல்லபடியா சிறப்பா முடிச்சு கொடுப்பாரு. வேல் அபிஷேகத்திற்கு உரிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களான செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை நாட்கள், சஷ்டி இந்த மாதிரி நாட்கள்ல வேல் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல அபிஷேக வழிபாடு ரொம்பவே சிறப்பு. அப்படி முடியல அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறையாவது முருகப்பெருமானுடைய விக்கிரகமோ வேலோ இருந்தால் அபிஷேக வழிபாடு ரொம்ப முக்கியம். மாதத்திற்கு ஒரு முறையாவது அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. வாரத்தில் வரக்கூடிய எல்லா செவ்வாய்க்கிழமைகள்லையும் அபிஷேக வழிபாடு எங்களால் செய்ய முடியும்னா கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க. சஷ்டியில் பண்ண முடியும் அப்படின்னாலும் பண்ணிக்கோங்க. கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள். எல்லா நாட்களுமே, அதாவது இந்த 3 தினங்கள் வரக்கூடிய எல்லா நாட்களுமே அபிஷேக வழிபாடு செய்ய முடியும்னா அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள் எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் அபிஷேக வழிபாடு செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு இருக்குன்னு தான் அர்த்தம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு முத வேலையாக அபிஷேக வழிபாடு செஞ்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் முருகப்பெருமான் கூடவே இருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். அவருக்கு ஒரு வழிபாடு நம்மளால் செய்ய முடியுது அப்படின்னா அது அவரோட அருள் இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு பூஜையும் கடவுளுக்கு நம்மளால் செய்ய முடியும். தெய்வ வழிபாட்டு மேலே ஒரு நாட்டம் வருது அப்படின்னா அது கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அவனின்றி ஏதும் இல்லை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா வேற எது மேலுமே நமக்கு நாட்டம் வராது. வேல் வழிபாடு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் ஆசை, கனவு, அது வந்து இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. நம்ம எவ்வளவோ வீண் செலவுகள் பண்ணியிருப்போம். இந்த வேலும் அந்த அளவுக்கு காஸ்ட்லி கிடையாது. நம்ம நினச்சிருந்தா எப்போவோ வாங்கி வழிபாடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் நம்ம நினச்சி எந்த ஒரு பயனுமே கிடையாது. அவர் நினைக்கணும் எந்த பூஜையை அவர் எந்த நேரத்தில் அக்செப்ட் பண்ணிக்கணும்னுட்டு. இது மூலயமா நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நமக்கானது என்னவோ அது முருகப்பெருமான் கொடுத்துட்டே இருப்பார். நம்ம கேட்டு தான் நமக்கானது வந்து நம்மளை சேரும் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. முருகப்பெருமானுக்கு தெரியும் நமக்கு எது கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்காது, எதை கொடுத்தா நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால் எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதை விட்டுட்டு முருகப்பெருமானை மட்டும் மனதார நினச்சி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். இந்த வீடியோவில் வெற்றிலை தீபம் பற்றியும் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதோட வேல் வழிபாடு பற்றியும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். என்னோட வீட்டில் நான் வேலுக்கு அபிஷேகம் பண்ணது, பிரதிஷ்டை பண்ணதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. பார்க்குற உங்களுக்கும் அந்த கந்தபிரானுடைய பரிபூரண அருளும் வேலோட துணையும் கண்டிப்பாக இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. இந்த வீடியோவில் கொடுத்துருக்க வெற்றிலை தீபம் பற்றியும் வேல் வழிபாடு பற்றியும் நான் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோவாக கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய விக்கிரகம் வீட்டுக்கு வந்துடும். அவரை எப்படியெல்லாம் நான் அபிஷேகம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் வீடியோவாக போடுவேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோ டக்குன்னு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் கவின் தனு விளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். Bye from Thulasi.